சரோஜாதேவி எனும் சாதனையாளர். டி.ஆர். ராஜகுமாரி நடித்த கச்சதேவயானி படத்தை கன்னடத்தில் எடுக்க விரும்பினார் தற்போதைய நாட்டிய பிரபலம் பத்மா சுப்பிரமணியத்தின் தந்தை கே. சுப்பிரமணியம் அவர்கள். அதற்காக புதுமுக நாயகியை தேடி பெங்களூர் வந்தபோது மகாகவி காளிதாசா என்கிற கன்னட படம் ஓடிக்கொண்டிருக்க அதை பார்க்க சென்றவருக்கு அந்த படத்தில் நடித்திருந்த நாயகியை பிடித்து போயிற்று. உடனே பேசி சென்னைக்கு கொண்டு வந்தார். சென்னைக்கு வந்த அந்த பெண் இயக்குனரின் மகளான பத்மாவிற்கு நெருக்கமான தோழியானார் அவர். அவர்தான் சரோஜாதேவி. பைரப்பா என்கிற போலீஸ்காரருக்கும் ருத்ரம்மா என்கிற அவர் மனைவிக்கும் 3 பெண் குழந்தைகள். நான்காவதாக ஒரு ஆண் குழந்தைக்கு அவர்கள் வேண்டாத தெய்வமில்லை. ஆனால் நான்காவதும் பெண் குழந்தை. நான்காவதும் பெண் குழந்தை என்பதால் வேண்டா வெறுப்பாக வளர்க்கப்பட்டார் அக்குழந்தை. இடையில் முடக்குவாதம் வேறு. திரும்பவும் கடவுளை வேண்டி வேண்டி அக்குழந்தை நடக்கத் தொடங்கியது. சரோஜா என்கிற அக்குழந்தை நன்றாக ஹிந்தி பாடல்கள் பாடுவதைக் கண்ட தந்தை அவரை காவல்துறை விழாவில் பாட வைக்க அது பள்ளி பாட்டுப் போட்டி வரை சென்றது. பள்ளிகளுக்கான போட்டியில் பெங்களூர் செயின்ட் தெரசா மாணவி சரோஜாவின் குரல் நடுவராக வந்திருந்த நடிகர் இயக்குனர் ஹொன்னப்பா பாகவதருக்கு பிடித்துப் போனது. பாட வைக்க குரல் டெஸ்டோடு மேக்கப் டெஸ்டும் எடுத்தார். பாடுவதை விட நடிப்பு சிறப்பாக இருந்தது. அப்படி பாகவதரின் மகாகவி காளிதாசா படத்தில் சிறிய வேடம் கொடுத்தார். அடுத்து 2 படங்களில் சிறிய வேடத்தில் நடித்தார் சரோஜாதேவி. சுப்பிரமணியம் மூலம் சென்னை வந்த சரோஜாதேவியை அழைத்துக் கொண்டு மகள் பத்மா எழுத்தாளர் சின்ன அண்ணாமலையை சந்தித்தார். சின்ன அண்ணாமலை அப்போது தங்கமலை ரகசியம் படத்தின் கதையை எழுதி படமாக்கிக் கொண்டிருந்தது. பத்மா சரோஜாவை அறிமுகப்படுத்தி தந்தையின் படத்தில் நடிக்க வந்திருப்பதை சொல்லி தமிழில் வாய்ப்புக்கு கேட்க சின்ன அண்ணாமலைக்கு அந்த பெண்ணை பிடித்திருந்தது. அவர் சிபாரசில் தங்கமலை ரகசியம் படத்தில் ஒரு பாட்டுக்கு ஆட வாய்ப்பும் அதில் ஒரு சிறு வேடமும் கிடைத்தது. அதற்காக அவருக்கு 250 ரூபாய் சம்பளமும் கிடைத்தது. அதன் பின் சரோஜாதேவி சில படங்களில் நடன வாய்ப்பும் சில படங்களில் சிறு வேடங்களையும் நடித்து வந்தார். சின்ன அண்ணாமலை எம்ஜிஆரிடம் தான் தயாரிப்பாளராக வாய்ப்பு கேட்டார். அது மட்டுமின்றி தான் தயாரிக்கும் படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் சமூக வேடத்தில் நடிக்க வேண்டும் என்றும் கேட்டு அதற்கு எம்ஜிஆரை சம்மதிக்க வைக்க அவர் அதற்கு சின்ன அண்ணாமலை சொன்னது, நீங்கள் எத்தனை நாள்தான் வாழ் சண்டை போட்டுக் கொண்டிருப்பது என கேட்டு சமூக படத்தில் நடிக்க எம்ஜிஆரை சம்மதிக்க வேண்டும் என கேட்க, இதை கேட்டு சிரித்துக்கொண்டே எம்ஜிஆர் அவர்கள் சமூக படத்தில் நடிக்க சம்மதிக்க சாவித்ரி பிக்சர்ஸ் கம்பெனி உருவானது. கதைக்கு ஹிந்தியில் தேவானந்த் நடித்த பாக்கெட்மார் என்கிற படத்தின் கதை உரிமை வாங்கப்பட்டது. இந்த படத்திற்கு பிக் பாக்கெட் என்று பெயர் வைக்க இந்த தலைப்பு தனக்கு பிடிக்கவில்லை, தான் நீண்ட காலத்திற்கு பிறகு நடிக்கும் சமூக படத்திற்கு தலைப்பு நெகட்டிவாக இருக்கக்கூடாது என்று சொல்லிய எம்ஜிஆர் படத்தின் தலைப்பு நல்ல அறிவுரையாக வைக்க வேண்டும், யார் அப்படி ஒரு தலைப்பு சொல்கிறார்களோ அவர்களுக்கு 500 ரூபாய் பரிசினை தருவதாக எம்ஜிஆர் அறிவிக்க மா லக்ஷ்மணன் திருடாதே என சொல்லி 500 ரூபாய் பரிசை வென்றார்.
நாயகியாக புதுமுகத்தை போடலாம் என எம்ஜிஆர் சொல்ல சின்ன அண்ணாமலைக்கு சந்தோஷம். ஏனென்றால் தங்கமலை ரகசியம் படத்தில் சரோஜாதேவிக்கு மேக்கப் இட்ட மேக்கப் மேன் நல்ல முகவெட்டிருக்கிறது, புக் செய்து வையுங்கள் என சொல்ல 3 படத்துக்கு தலா 3000, 7500, 10,000 என சின்ன அண்ணாமலையே புக் செய்து வைத்திருந்தார். சரோஜாவை பற்றி சின்ன அண்ணாமலை புதுமுகத்துக்காக சொல்ல அவரை எம்ஜிஆர் வரச் சொன்னார். மேக்கப் டெஸ்ட் எடுக்கப்பட்டு பலரும் சரோஜாதேவியை கருப்பாக இருக்கிறார், உயரமில்லை என தட்டி கழிக்க எம்ஜிஆர் சரோஜாவை நாயகியாக்க தீர்மானித்தார். காலை தாங்கி தாங்கி நடக்கிறது இந்த பெண் என குறை சொல்ல அதுவும் நன்றாகத்தானே இருக்கிறது என சொல்லி திருடாதே நாயகியாக்கியதோடு தன் நாடோடி மன்னன் படத்திற்கும் ஒரு பாடலுக்காக சின்ன அண்ணாமலையிடம் சரோஜாதேவியின் கால்ஷீட்டை வாங்கினார் எம்ஜிஆர். நாடோடி மன்னன் படத்தில் சரோஜாதேவியின் பாடல் எடுத்து முடிந்திருக்க பானுமதி எம்ஜிஆரிடையே கருத்து மோதல் உருவாக பானுமதி நாடோடி மன்னன் திரைப்படத்திலிருந்து விலகிவிட எம்ஜிஆர் சரோஜாதேவியின் எடுத்த பாடலை தூக்கி வீசிவிட்டு நாடோடி மன்னன் படத்தின் நாயகியாக சரோஜாதேவியை மாற்றி ஷூட்டிங்கை தொடங்கினார். இடையில் திருடாதே படத்தில் ஏற்பட்ட விபத்தில் எம்ஜிஆரால் நடிக்க முடியாமல் ஷூட்டிங் நின்று போக சின்ன அண்ணாமலை வாங்கிய கடனின் வட்டிக்காக படத்தை ஏஎல் சீனிவாசனிடம் எம்ஜிஆரை விற்று கொடுத்தார். அதில் சின்ன அண்ணாமலைக்கு நல்ல தொகை கிடைத்தது. அதில் வேறு படமே எடுத்தார் அவர். நாடோடி மன்னன் பெருவெற்றி பெற சரோஜாதேவி முன்னணி நடிகையானார். ஆனால் அதற்கு முன்பே தேவர் எடுத்த செங்கோட்டை சிங்கம் சரோஜாதேவியை தமிழகத்தில் அறிய வைத்தது. 2 வருடங்களுக்குப் பிறகு திருடாதே வெளியானது. 100 நாள் ஓடி வெற்றி விழா கொண்டாடப்பட்டது. தொடங்கிய சின்ன அண்ணாமலை இப்போது வெளியில். ஆனால் 100 தேங்காய், 100 மாம்பழம், 100 வாழைப்பழத்துடன் அவர் வீட்டு வாசலில் நன்றியோடு ஒரு பெண் நின்றிருந்தார். சின்ன அண்ணாமலையை நெகிழ்வுறச் செய்த அந்த பெண் சரோஜாதேவி. தன்னை அறிமுகப்படுத்திய தயாரிப்பாளரை மறக்காத அந்த குணத்திற்கு அடுத்து 50 ஆண்டுகளுக்கு அவர் திரையில் வெற்றிகரமாக தோன்றினார். சரோஜாதேவி எம்ஜிஆரால் கண்டுபிடிக்கப்பட்ட கருப்பு வைரம். அதில் ஒரு விழியில் கருப்பு புள்ளி, குவிந்த உதடாக வரையப்பட்ட உதடுகள், கொஞ்சும் குரல், க்ளோஸ் நெக் ஜாக்கெட், பூ போட்ட சேலை, காதருகே ஒரு சிறு சுருண்ட கற்றை. அல்ட்ரா மாடர்ன் கேர்ளுக்கு அடிச்சுக்க வேறு நடிகை கிடையாது. குமாரியா குழந்தையா என்று குழப்பமடையச் செய்யும் பாவனைகள். ஆனால் அதுதான் அவரின் தனித்துவ வெற்றிக்கு காரணமாக இருந்தது. 50களின் இறுதியில் துவங்கி 70களின் துவக்கம் வரை சுமார் 50 ஆண்டு காலம் தென்னிந்திய சினிமாவின் தவிர்க்க முடியாத கதாநாயகியாக வலம் வந்தார் சரோஜாதேவி. இந்தியாவின் சூப்பர் ஸ்டார்க்கான எம்ஜிஆர், சிவாஜி, என்டிஆர், நாகேஸ்வரராவ், தர்மேந்திரா என்று அத்தனை பிரபலங்களுடன் இணைந்து நடித்த சரோஜா தேவியில் தமிழில் எம்ஜிஆர் அவர்களுடன் 26 திரைப்படங்களில் ஜோடியாக நடித்தார். மேலும் சிவாஜி, ஜெமினி என அனைத்து முன்னணி நடிகர்களுடனும் பல படங்களில் ஜோடியாக நடித்தார் சரோஜாதேவி. சரோஜாதேவி பற்றி எத்தனையோ புகழ்மாலைகள் சொல்லப்பட்டாலும் அவரை பற்றி மிக முக்கியமான புகழ்மாலையானது அவர் ஒருபோதும் நன்றி மறக்காதவர் என்று. அதேபோல எதிர்பாராத விதமாக அவருடைய கணவர் இறந்து போக அப்போதைய முதல்வர் அவருடைய நெருங்கிய நண்பரான எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வா என்று அழைத்தபோது அதை மறுத்துவிட்டு தன்னுடைய வாழ்வை சரியான திட்டமிடலுடன் நடத்தி இயற்கையோடு கலந்துவிட்டு ரசிகர்கள் நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சரோஜாதேவி.